ஏழமக வீட்டுக்குள்ளே இளம் பிறையா வந்தவளே, வாழையடி வாழையென வளர்ந்து வரும் சந்திரனே, வாழ்வழியும் பூமுகத்தில் நீ வழிய கூடாது. பார்த்து புட்டா பார்த்து புட்டா பெத்தவனோ தாங்காது. கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு கண்ணுறங்கு. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஒத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்ன அது நம்பி இருக்குது மண்ண. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்ன நம்பி இருக்குது மண்ண. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்ல. ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு புள்ள, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்ல. ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தம் இல்லை அம்மா,
ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தம் இல்லை அம்மா.
இங்கு ஓட்டை கூரை வீட்டுக்காரு சொந்தமில்லா சும்மா,
ஓட்டை கூரை வீட்டுக்காரன்
சொந்தமில்லா சும்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சொருக்கிற ஒத்துக்கு பக்கம் யாரும் வச்ச தின்ன நம்பி இருக்கிற மண்ண தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. நம்ம ஊரு வந்தாச்சு, ஒரு கரை கடந்தாச்சு. வாலிபத்து கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பே தந்தா, வாலிபத்த கடனை தீர்க்க தாயா என்ன புட்டு புட்டா.
வாலிபத்து கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பே தந்தா தாலி ஒண்ணு கடனை தீர்க்க தாயா நம்ம விட்டு போட்டா.
தாலிபட்ட கடனை தீர்க்க தாயா நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்கு.
அது நாளை வாங்கும் வரவுக்கு அது இன்று நம்மை சுமக்குது.
நாளை வாங்கும் வரவுக்கு அது இன்று நம்ம சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரு வச்ச தென்ன நம்பி இருப்பது மல்ல. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. இங்க இருக்கலாம் மாபெரும் வாய்ப்பை யார் வழங்கிய மாபெரும் கிராம பொதுமக்களும் நன்றி தெரிவித்துக் கொண்டு மற்றும் சிறந்த முறையில் இப்படித்தான் ஒளிபெருக்கி அமைத்தர வேண்டும் என்று அமைத்த எங்களது எஸ் எம் ராஜா ஆடியோஸ். பேர் எப்படி இருந்தாலும் அந்த விதம் ஆபரேட் விதம் ஒன்று இருக்குது. அதுபோல சிறந்த முறையில் எங்களுக்காக தூங்காமலே விழித்திருந்து பணிபுரிய அருமை சகோதரர்களுக்கும் மற்றும் முத்திரச்சி ஆடியோஸ் அன்பு சகோதரர்கள் அனைவருக்குமே மனமார்ந்த ஒரு நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பை வழங்கிய பாசாங்கரை சார்ந்த மாபெரும் கிராம பொதுமக்களுக்கும் விழா குழுக்களுக்கும் மற்றும் எனது உடன்பரவாத
நல்ல மனோ வாழ்க, நாடு போற்ற வாழ்க, வான்மலை போல் தேன் சுவையும் இரண்டு ஒன்று வாழ்க. நல்ல மனோ வாழ்க, நாடு போற்ற வாழ்க, நல்ல மனோ வாழ்க, நாடு போற்ற வாழ்க, வான்மலை போல் தேன் சுவையும் இரண்டு ஒன்று வாழ்க. நல்ல மனோ வாழ்க, நாடு போற்ற வாழ்க. பூவுலகில் லட்சியங்கள் பூ போலே வாழ்க, தெய்வ சொர்க்க நிச்சயம்தான் திருமணமாய் வாழ்க. பூவுலகில் லட்சியங்கள் பூ போல வாழ்க, தெய்வ சொர்க்க நிச்சயம்தான் திருமணமாய் வாழ்க. அருமைகளோ பெருமைகளோ அமைவதுதான் இன்பம், அருமைகளும் பெருமைகளோ அமைவதுதான் இன்போ. நீ அத்தனையோ பெற்றுவிட்டாய் ஆனந்தமாய் வாழ்வாய். நல்ல மனோவாழ்க நாடு போட்ட வாழ்க. மன வாழ்க்கை அமைவதற்கோல் மனைவி வாய்க்க வேண்டும். குலமகளாய் கிடைப்பதற்கோல் கொடுத்து வைக்க வேண்டும். மன வாழ்க்கை அமைவதற்கோல் மனைவி வாய்க்க வேண்டும். குலமகளாய் கிடைப்பதற்கோல் கொடுத்து வைக்க வேண்டும். பொருத்தம் என்றால் புது பொருத்தம் புரிந்து விட்டு தோழி. பொருத்தம் என்றால் புது பொருத்தம் புரிந்து விட்டு தோழி. நான் புலவன் என்றால் பாடிடுவேன் கவிதை ஒரு கோடி. நல்ல மனோவாழ்க நாடு போட்ட வாழ்க. வான்மழையோ தேன் சுவையோ இரண்டும் ஒன்று வாழ்க. நல்ல மனோவாழ்க நாடு போட்ட வாழ்க. அம்மா மின்னல்.
யாருப்பா இவ்வளவு அவசரத்துல பாடுனது?
என்னடா பிள்ளைக்கு சேப்பு துணிலாம் வருது?
சிவப்பு துணி என்னதுடா? ஏய் ஒழுங்கா சொல்லிட்டு களவாடி பையல மாலை போட்டுருக்கான்னு என்ன பேசி குழக்க வர பாருங்க.
என்ன கருப்பு துணிலாம் இருக்கு?
மச்சான் என்ன மச்சான் கூப்பிடு.
அட எதுடா வச்ச?
என்னதான் பிரச்சனை? என்ன நான் வந்தேன்னு எல்லாம் ஆளுக்கு ஆளுக்கு ஒரு பக்கம் பேசுறேன், நான் பேசவா வேணாமா? உட்காருங்க மேல வந்தெல்லாம் முடிச்சு குரலை பிடிச்சி கடிச்சு உட்காருங்க மரியாதை. எங்க என்ன ஓடி பிடிச்சி ஆடிட்டு இருக்கீங்க? வரலையா? ஒண்ணு ரெண்டுக்கு வரலையா? போயிட்டு வாங்க, நல்லா போயிட்டு
உனக்கு எதுவும் வருதாம்மா?
இருங்கப்பா. எங்க மச்சான் ஜூம் பண்ணி எடுத்துட்டு இருக்காரு.
ஏய் சத்தியமா சத்தம்
ஒரு மூஞ்சின்னு இந்த முகரைய போட்டோ நொறுக்கி எங்கேயோ வச்சோம்.
அதை எடுக்காத, கொஞ்ச நேரத்துக்கு ஆஃப் பண்ணி போடு. ஆ இந்த இதை போட்டோம்னா வெளியில நாரி போயிரு.
ஏ கேமராவுக்கு சொந்தக்காரியும் நான் நீ என்ன பெருசா பீத்திக்கிற ஓர?
அப்ப நீ போட்டு விடு, நீ போட்டு எடு, அப்புறம் நான் இதை வச்சுக்கிடுவேன். இதை மட்டும் மெயினா போட்டு எடு.
எங்க அண்ணன் கேமரா சரியா தானே மச்சான் பேசுறேன். முறை கட்டுறதுனால நான் தப்பா தான் கூப்பிடுறேன்னா அவர் என்ன முறை? மாமா முறையா? மாமா தானே, மச்சான் தான். இருடா, ஏன்டா வாழ் வாழ் இது நாய் விழுந்து வல்லுன்னு புடுங்குற மாதிரி இருக்கு.
அவரை மட்டும் மச்சான் மாமன் கூப்பிட்றேன், என்னை மட்டும் ஒன்னு கூப்பிடுறேன். ஒத்துல கொண்டு அடிக்க
ஏய் நீ எனக்கு வேற முறை கலாணி பையல.
உன் தங்கச்சியை காட்டு.
என் தங்கச்சி இல்லை, நீங்களே பேசுங்க.
வாடா செல்லா வாடா, என் ஆயாள், என் சுச்சு குட்டி உம்மா அதெல்லாம் கும்பிடுறேன் வா.
ஏன்டா அந்த பாடுபடுத்தி? நீ மாலை போட்டாலும் பேசுற, மாலை போடலாட்டியும் பேசுற. நீ எதுக்குதான் விரதமா இருக்க? நான் தெரியாம தான் கேட்கிறேன். பேசாம நீ மாலை வந்து விரதத்தை கால போற களவாணி பையன் போட்டு சித்திரவதைப்படுத்தி ஒரு அழகான பிள்ளை வந்துடணும்.
எதுல போட்டுக்கிட்டு
நான் போட்டு லொ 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 லொன்னு பாக்குது.
வேற
என்னமோ நடக்குது, என்ன நடக்குது எனக்கு?
கிலோ ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா வெள்ளை பூண்டு.
ஐயய்யே, ஹலோ இந்தாங்க, பொம்பளைய பொருணி பேசுற கூட தோத்து போயிடா போட்டு இப்படி பேசி கிடக்குறாங்க. என்னதான் குடும்ப பிரச்சனையா பேசுறீங்க? நான் தெரியாம தான் கேட்கிறேன். சம்பளம் கொடுக்குறதுக்காண்டி நான் கத்திட்டு இருக்கேன், நீங்க எதுக்கு தான் கத்துறீங்க? என்னதான் எல்லாம் முக்காடு போட்டு உட்காந்துருக்கீங்க? மதம் மாறிட்டீங்களா? யார் அது? இப்ப வந்து பாட்டு பாடாம என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? ஐயோ, எல்லா பக்கமும் பிரச்சனை தான், என்ன பண்ணுவேன் கடவுள். எங்கத்தான் மழை பெய்யுது? அவ்வளவு லட்ச ரூபா காசு செலவு பண்ணி கேமரா வச்சு நாங்க வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். மழை பெய்யுது தண்ணில முக்காடு போட்டு உட்காந்துருக்கேன்.
ஜெயப்பிரியா வந்து மழை வர போதா? என்னங்க பேசுறீங்க?
அப்படி சொல்லாங்க, நான் வந்தாதான் மழையே வரும். ஒரு வண்டி கிளம்பிச்சு
ஆயா இந்த பத்தாலு ஜிஜிலுக்கு
ஏசியே கிளம்பி. சரி, மகளை கொஞ்சம் மாதிரி ஒன்றும் நடிக்க வேணாம்.
ஒண்ணு எதுக்கு தெரியுமா தூங்க விழுகுது? இந்த தூங்குறவங்களை கிளப்பி விட்டுருக்காங்க, தூங்குறவங்களை கிளப்பி இருக்காண்டி.
நீங்க உண்மையுமே மழை பெய்யுதானா?
பத்தியா இந்த ஆட்டோக்காரங்க போச்சா பத்தியா பொம்பளை பிள்ளைய எப்படி பண்ணலாம் நீ?
கருப்பாசா.
கற்பகமே உனையேண்டு துணையாரம்மா, கதை என போற்ற என்னை கண்மாரம்மா அம்மா. கற்பகமே உனையேண்டு துணையாரம்மா, கற்பகத்தாயே கருணை வடிவானவளே எங்கள் பாரியம்மா, மகா சக்தி கொண்டவளே அம்மா.
கற்பகமே உனையறி துணையாரம்மா, நீ கதிகென போற்று என்னை கண்மாறம்மா. அம்மா கற்பகமே உனையறி துணையாரம்மா. அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறன் உமையவளே, அற்புதமெல்லாம் நிகழ்த்தும்
அருள் திருவுடையவளே,
ஆனந்த வாழ்வு தன்னை அன்பர்க்கு அளிப்பவளே,
ஆனந்த வாழ்வு தன்னை அன்பர்க்கு அளிப்பவளே,
கற்பகமே உனையன்றி துணையாரம்மா. அலைகடல் ஓரத்திலே அமைந்து மகிழையிலே,
அலைகடல் ஓரத்திலே அமர்ந்த மயிலையிலே,
அலைகடல் ஓரத்திலே அமைந்து மகிழையிலே, கலைவடிவாய் திகழும் நம் திருக்கோவிலிலே,
கலைவழி வாய்ப்புகளோ நம் திருக்கோவிலிலே,
சிலை வடிவாக நின்று உலகிலும் காப்பவளே. அம்மா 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 அம்மா.
சிலை வடிவாய் என்று புதியனும் காப்பவளே,
செம்பவழ மேனி வண்ணன் மகிழும் உமையவளே,
சிந்துவள வேணியோன்னு மகிழ்ந்திரு உமையவளே.
கற்பகமே உடையன்றி துணையாரம்மா. அம்மா அம்மா அம்மா. எல்லோருக்கும் வணக்கம். பேரன்போடு பெரியவர்களே,
ராசபாட்டாருக்கும் செல்வம் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாகவும் சுருக்கமுப்பம் பங்காளிகள் சார்பாகவும் மாலை அணிவித்து கைத்தறி அணி.
மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய மாபெரும் கிராமத்தார்களுக்கும் மற்றும் விழா கமிட்டியார்களுக்கு சார்பாகவும் சக கலைஞர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி கடந்த வணக்கம். பேரன்போடு பெரியவர்களே, பெருமதிப்புக்குரிய தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளைஞர்களே மற்றும் மண்ணை பொன்னாக்குடி மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே, மற்றும் இந்த சிங்கங்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் விவசாயிகளே, இந்த காத்தர்களுக்கும் உள்ளூர் ரசிகர்களுக்கும் வெளியூர் ரசிகர்களுக்கும் நாடகக்கலா ரசிகர்களுக்கும் எங்களது புதுக்கோட்டை முத்தமிழ் நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் வந்திருக்கக்கூடிய எங்களது கலைஞர்கள் சார்பாகவும் நடிகர்கள் சார்பாகவும் அதே போல் அந்த நாடகத்தின் அமைப்பாளர்கள் அருமையான ஆமா, அருமை என்ன சர்வாவும் எனது சர்வாவும் முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, நிலம் கடல் வானம் மூன்றெழுத்து மும்மூர்த்திகள் மூன்று, அந்த மும்மூர்த்திகளை ஆட்டி படைக்கும் சக்தி மூன்றெழுத்து, அம்மாப்பா மூன்றெழுத்து, அம்மாப்பா பேர் போகம் மூன்றெழுத்து, அந்த போகத்தினால் விளையும் சுகம் மூன்றெழுத்து, அந்த சுகத்தினால் உண்டாகும் உயிர் மூன்றெழுத்து, இந்த உயிர் கொண்டு கொள்ளும் உடல் மூன்றெழுத்து, அந்த உடலை ஆட்டி படைக்கும் மனம் மூன்றெழுத்து, தமிழ் மூன்றெழுத்து, தமிழ் தரும் குரல் மூன்றெழுத்து, அந்த குரல் தரும் அறிவு மூன்றெழுத்து, பெண்மை மூன்றெழுத்து, பெண்மைக்குரிய கற்பு மூன்றெழுத்து, கற்புக்குரிய திண்மை அறிவு மூன்றெழுத்து, ஆண்மை மூன்றெழுத்து, ஆண்களுக்கு வித்தை மூன்றெழுத்து, அந்த வித்தை தரும் வீரம் மூன்றெழுத்து, அந்த வீரமுகம் களம் மூன்றெழுத்து, இந்த களத்தில் கிடைக்கும் வெற்றி மூன்றெழுத்து, எல்லா உயிர்களுக்கும் பொதுவாம் அன்பு மூன்றெழுத்து. உங்க அனைவருக்கும் நாங்கள் அனைவரும் சேர்ந்து கூறும் நன்றியும் மூன்று எழுத்து என்பதை கூறி எனது பணியை துவங்குகிறேன். ஏன்னா ஒரு நாடு நல்லா இருக்கு அப்படின்னா அந்த நாட்டுடைய தலைவர் நல்லா இருந்தா அந்த நாடு நல்லா இருக்குமா? அதே போல ஒரு ஊர் நல்லா இருக்கும் அப்படின்னா அந்த ஊர்ல உள்ள நாட்டாம இப்படி முக்கியஸ்தர்கள் நல்லா இருந்தா அந்த ஊரே ரொம்ப சிறப்பா இருக்குமா? அதே போல நாங்க நல்லா இருக்கோம் அப்படின்னா நீங்க எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும். எத்தனையோ நாடுகள் இருந்தாலும் நம் நாட்டுக்கு அதிகமான சிறப்பு உண்டு. அதுலயும் நம்ம தென்னாட்டுக்கு மிகப்பெரிய சிறப்பே உண்டு. நிலங்கள் எத்தனை இருந்தாலும் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு ஐவகை நிலம் எத்தனையோ சிறப்பு இருந்தாலும் இருக்கக்கூடிய நாட்டு மக்களுக்காக விவசாயிகளுக்காக முதலீடு கொடுத்து விவசாயி என்று கூறி ஆக கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனதை வைத்து முழு மூச்சை அதற்காக தினம் உழைத்து, முன்னேற்ற பாதையிலே மனதை வைத்து முழு மூச்சை அதற்காக தினம் உழைத்து, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, வழங்கும் குணமுடையோர் விவசாயி விவசாயி.
கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய் கருணாமல் எல்லோரும் ஒற்றுமையாய், கருப்பென்றும் சிகப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோருக்கும் ஒற்றுமையாய், பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, நல்ல பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, விதைத்தால் விதையாரும் சாகுபடி. விவசாயி விவசாயி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். என்னை வளம் இல்லை இந்த தமிழ்நாட்டில், நம் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். ஒழுங்காய் பாடுவது வயக்காட்டில், தினம் தினம் ஒழுங்காய் பாடுவது வயக்காட்டில், உயரும் பொன்மதிப்பு அயல்நாட்டில். விவசாயி விவசாயி. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளில் என்னப்படி. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளும் என்னபடி. பறக்க வேண்டும் என்று ஒரு கொடி, அது பஞ்சம் இல்லை எனும் அன்னக்கொடி, பஞ்சம் இல்லை என்றும் அன்னக்கொடி. இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை, இங்கிலீஷ் படித்தாலும் இந்த தமிழ் நாட்டிலே இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை. தாங்கள் சொற்படியே நடந்துக்கிறேன் சொல்லுங்க. நீங்க அப்படி இப்படி கண்டமதைக்கு அப்படி இப்படி சொல்லாமே சொற்படியே நடந்துக்கிறேன் சொல்லுங்க. அப்புறம் ஓ சொற்படியே நடந்துக்கிறேன் சொல்லுங்கோ. களை எடுக்கணும், விளைய வைக்கணும், கருது மொத்த வகைகள் இருக்க தட்டு சுமக்கணும், களம் தூக்கணும், காட்டை பார்த்து கூட்டி விடணும், கால நேரம் கடந்திடாம நாளா வேலையை நானே பார்க்கணும். அதுக்கு இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. நாளுக்கு நாள் நாகரீக மாறிடும் போது கொஞ்சம் நாம இழந்தா மாறிக்கிட்டாதுலக பேரு.
நாளுக்கு நாள் நாகரீகம் மாறிடும் போது நாடு இப்போதே
இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. ஆக ரொம்ப சிறப்பான இடம். இந்த இடத்தை வைத்து நம்மளுக்கு பெருமையா, நம்மளை வைத்து இடத்துக்கு பெருமையா அப்படின்னா இந்த இடத்தை வைத்து நம்மளுக்கு பெருமை. இடம் என்பது நிலையானது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை நிலையானதல்ல அப்படிம்பாங்க. இருந்தாலும் உள்ளம்பெரும் கோவில், உன் ஆலயம், தெல்ல தெளிந்தாருக்கு சீவனி சிவலிங்கம் என்று கூறுவார்கள். ஆக எத்தனையோ சிறப்புகள் இருந்தாலும் இப்ப உள்ள காலகட்டம் விஸ்வநாதனே, நம்மளே நம்ம நம்பாத காலகட்டத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். என்னன்னு தெரியுமா? தூங்கும் பொழுது கூட காலாடிக்கிட்டு தான் தூங்குற மாதிரி இருக்கு.
சொல்லுங்க.
என்ன, நம்ம தூங்கும் பொழுது கூட காலாடிக்கிட்டு தான் தூங்குற மாதிரி இருக்கு. என்ன காரணம்னா ஐயா, காலாட்டமா தூங்கணும்னா செத்து போயிட்டாருன்னு கொண்டு எரித்து போடுறாங்க.
ஓ
அந்த காலத்துல கொண்டு புதைப்பாங்க, இல்லைன்னா விறகு வச்சு எரிப்பாங்க. ஆனா இப்பெல்லாம் அப்படி இல்லை. உள்ள கொடுத்த உடனே உடனே ஒரு கைப்படி ஒரு ஒரு கைப்படி சாம்பலா வெளியே கொடுத்துறாங்க.
வேறுவரே
அப்படி உள்ள காலம்.
வேறுவரே, உலகம் வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும், வையகம் இதுதானடா.
ஆஹ் அப்படித்தான் இருக்கு. அதனால கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் சொல்லி, கண்ணை நம்பாதே உன்னை ஏமாத்தும், உன்னை ஏமாத்தும் நீ காணும் தோட்டம் உண்மை இல்லாதது.
அறிவை நீ நம்பு,
உள்ளம் தெளிவாயும்
அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதே.
பொய்யே சொல்லாதது. கண்ணை நம்பாதே உன்னை ஏமாத்தும், உன்னை ஏமாத்தும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது.
காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் வேற்றுருவி கண்முன்னே தோன்றுவதும் சாத்தியமே. காவலரே வேஷமிட்டார் கள்வர்கள் கூட்டுருவி கண்முன்னே தோன்றுவது சாத்தியமே. இப்படி காத்திருந்த கண்களுக்கு கைவிலங்கு போட்டுவிடும் கண்ணுக்கு தோணாது சத்தியமே. போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் தானும் புரியும் அப்போது மெய்யான கோலம். போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் தானும் புரியும் அப்போது மெய்யான கோலம். தன்னை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும். ஓ முருகா, அரோகரா, வேல் முருகனுக்கு அரோகரா, வேல் முருகனுக்கு முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சுவாமிகளே, ருத்ராட்ச பூனைகளாய் வாழுறீங்க. ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சுவாமிகளே, ருத்ராட்ச பூனைகளாய் மாறுறீங்க. இப்படி சீமான்களின் போர்வையில் சாமானிய மக்களை ஏமாற்றி கொண்டாட்டம் போடுறீங்க. பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை, உண்மை எப்போது இப்படி தூங்குவதும் இல்லை. பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை. கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும். நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும். பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது. பொன் பொருளை கண்டவுடன் வந்தவழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவன் போகட்டுமே. பொன் பொருளை கண்டவுடன் வந்தவழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவன் போகட்டுமே. என்னதை நான் அறிவேன், என் உறவை நான் மறவேன், எதுவான போதிலும் ஆகட்டுமே. நன்றி மறவாது நல்ல மனு வேண்டும், என்றும் அதுவே என் மூலதனமாகும். நன்றி மறவாத நல்ல மனு என்றும் அதுபோலே தடமாகும். தன்னை நம்பாதே, உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும், நீ காணும் தோன்றும் உண்மை இல்லாதது. அறிவை நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும். பொய் கொள்ளாதது, பொய் கொள்ளாதது, பொய் கொள்ளாதது, பொய் கொள்ளாதது.